கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாளிலே ஒரு புதிய வார்த்தையை உங்களுக்கு சொல்லி, கர்த்தர் கொடுத்த அந்த லோகோஸ் வார்த்தையின் மூலமாய் உங்களோடு பேசும்படி நான் ஒப்புக் கொடுக்கிறேன். இந்த நாளில் உங்களோட கர்த்தர் பெரியவர். புது புது நாளிலே புதிய புதிய ஆசீர்வாதம் கொடுக்கும். ஒவ்வொரு நாளும் காலை தோறும் கிருபை பெரிதாக இருக்கு, புதுசா இருக்கு. அதான் அதிசயமான காரியம் என்னன்னா, கர்த்தருடைய வார்த்தை புதிதாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் ஃப்ரெஷ்ஷாக. இந்த நாளுக்குள்ளிலும் ஒரு வார்த்தை உங்களுக்கு சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். எபேசியருக்கு நிருபம் 6ஆம் அதிகாரத்துல 8ஆம் வசனம், எபேசியர் 6:8, மனுஷருக்கென்று ஊழியம் செய்யாமல் கர்த்தருக்கென்று நல்மனதோடே ஊழியம் செய்யுங்கள். மனுஷருக்கென்று ஊழியம் செய்யாமல் கர்த்தருக்கென்று நல்மனதோடே ஊழியம் செய்யுங்கள் என்று சொல்லப்பட்டது. அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசிய சபைக்கு எழுதும் பொழுது எபேசியர் 6ஆம் அதிகாரம் மிக முக்கியமான அதிகாரம். பிள்ளைகளுக்கு, தகப்பன்மார்களுக்கு, பிதாக்களுக்கு, வேலைக்காரர்களுக்கு, மனுஷர் மற்ற எல்லாருக்கும், அடிமையானவனுக்கு, எவர் யார் எப்படி இருக்கணும், எஜமான்கள் எப்படி இருக்கணும், வேலைக்காரர் எப்படி இருக்கணும், இந்த அதிகாரம் ஃபுல்லாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவங்க எப்படி வேலை செய்யணும், எப்படி வேலை செஞ்சா கர்த்தருக்கு பிரியமா இருக்கும் என்பதை அங்க சொல்றாரு. அப்படி சொல்லும்போது தான் சொல்றாரு, மனுஷருக்கென்று ஊழியம் செய்யாமல் கர்த்தருக்கென்று நல் மனதோடே ஊழியம் செய்யணும். நம்ம செய்கிற காரியங்கள் பாருங்க, இந்த நாட்களில இந்த எபேசு சபைக்கு அவர் சொல்லும்போது, சபையில் உள்ள ஜனங்கள், ஆண்டவருடைய பிள்ளைகள் எப்படி தங்கள் தங்கள் வேலைகளை தாங்கள் செய்யணும், எல்லாத்துக்கும் மேல நம்ம யாருக்கு முக்கியமா பயந்து செய்யணும் அப்படிங்கிறது அங்க சொல்லப்பட்டிருக்கு. கர்த்தருக்கென்று நல்மனதோடே நீ செய்யறதெல்லாம், நீ சம்பளத்துக்கு தான் செய்யற, ஆனா கர்த்தருக்கு நீ செய். ஊழியம்னு இங்க போட்டிருக்குது, ஆனால் ஊழியம் வேலைகள் எல்லாவற்றையும் நம்ம சேர்த்துக்கொள்ளும். வேலை செஞ்சா கூட, சம்பளம் வாங்கினா கூட அது வாங்குற சம்பளத்துக்கு வேலை செய்யணும் அப்படிங்கிறது அங்க சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதனால ஆண்டவர் பார்க்கிறார், நம்மளுடைய மனதை பார்க்கிறார். நல் மனசுல செய்யறோமா, இல்லை எரிஞ்சு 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 செய்யறோமா, கோபத்துல சண்டை போட்டு செய்யறோமா என்பதை பார்க்கிறார். இது ஊழியத்தை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. அருமையான நாட்களிலும் நாம் மனுஷருக்கென்று செய்யக்கூடாது. எதை செஞ்சாலும் ஆண்டவர் நீ அதை பார்க்கிறார். ஆண்டவர் ஒரு நல்ல காரியம் பண்றது, ஒரு மனுஷனுக்கு உதவி செய்கிறது, அது மாத்திரமல்ல நல்ல வேலையை ஒழுங்கா செய்கிறது, மன திருப்தியா செய்கிறதை கர்த்தர் என்ன அதை ஊழியம் போல பார்க்கிறார். பாருங்க, இந்த எழுதி போட்டிருப்பாங்க பாருங்க, மக்களுக்கு செய்யற சேவை கடவுளுக்கு செய்யற சேவைன்னு போட்டிருப்பாங்க. அந்த வேலை, நாம் மக்களுக்கு செய்யும் சேவை, அந்த வேலைகள் கடவுளுக்கு செய்யறதாம். கடவுள் அப்படியே ஆட்களை வைத்திருக்கிறார், அப்படி வேலை செய்ய முடியும் வச்சிருக்கிறார். இந்த நாட்களில் அருமையான கால வேளையில கர்த்தர் நம்மோடு என்ன சொல்லுகிறார், நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோமோ அதை கர்த்தருக்கென்று நல் மனசோட செய்யும். எதை செய்தாலும் பாருங்க, வீட்டுல வந்து சில சமயங்கள்ல எல்லா வீடுகளில சமையல் செய்யறது ஸ்திரீகள் தான் சமையல் செய்யறாங்க. ஆனா சமையல் செய்யும் போது இப்போ எல்லாம் கொஞ்சம் மாற்றம் உண்டாயிடுச்சு. நீ ஒரு நாள் சமையல், நான் ஒரு நாள் சமையல் செய்யறாங்க. ஆனா இவங்க செய்யும் போது சில சமயங்கள்ல ரொம்ப நல்ல டேஸ்டா இருக்கும்.
அதே மசாலா தான், ஆனா டேஸ்டா இருக்கும். அதுக்கு என்ன காரணம்னு நீங்க யோசனை பண்ணி பாருங்க. என்றைக்கு வீடுகளிலே ஸ்திரீகள் சமாதானமாய் நிம்மதியாய் சந்தோஷமாய் வேலை செய்ய ஆரம்பிக்கிறாங்களோ அப்பொழுது அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டா இருக்கும். கேட்டா சொல்லுவாங்க, எப்படி இவ்வளவு டேஸ்ட் ஆயிடுச்சு, அது தெரியலங்க எப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்கன்னா, உண்மையில அது கிடையாது. அவங்க மனசு நிம்மதி நல் மனதோடு அந்த வேலையை செய்யும் போது அது 100க்கு 100 பலனை கொடுக்கும். ஆனா அதே சமயத்துல நல்ல கோபத்தோடு எரிச்சலோடு யாரு மேலேயோ பயங்கரமான கோபத்தை அந்த காரியத்தை செய்தீங்கன்னா அந்த கசப்பு தன்மை அந்த சாப்பாட்டுல போயிடும். அது அங்க ரிஃப்ளெக்ட் ஆகும். அது யாராலையும் வாயில வைக்க முடியாது. ஒன்லி உப்புல ஏறிடும், இல்ல காரத்துல ஏறிடும், ஏதாவது ஒண்ணு நடக்கும். உப்பு போடுறதுக்கு பதிலா சர்க்கரை போட்டுருவாங்க, சர்க்கரை போடுறதுக்கு பதிலா உப்பு போட்டுருவாங்க. ஏதாவது ஒண்ணு செஞ்சு அது இதாகி போயிடும். அதனால தான் பாருங்க, நம்ம எதை செஞ்சாலும் நல்மனம் கர்த்தருக்கு என்று கர்த்தர் பார்க்கிறார் என்று சொல்லி. இன்றைக்கு நீங்க வேலைக்கு போறீங்க, எல்லாரும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வேலைகளை செய்றீங்க. அந்த வேலை எனக்கு பிடிக்கல, இந்த வேலை எனக்கு பிடிக்கல, நான் அந்த வேலை செஞ்சா அப்படி ஆயிருப்பேன், இந்த வேலை செஞ்சா இப்படி ஆயிருப்பேன்னு சொல்லி இங்க இருக்கிறவங்களுக்கு அங்க பார்த்துட்டே பேசிட்டு இருப்பாங்க. உங்களுக்கு கர்த்தர் கொடுத்த வேலையை நீங்கள் அவர் பார்க்கிறார் என்று நல்மனதோட செய்யணும். அதைத்தான் ஆண்டவர் பார்க்கிறார். எப்படிப்பட்ட வேலை அந்த சரி, சிலவங்க வேலையை வச்சுதான் கம்பேர் பண்ணுவாங்க. இன்னொரு அவர் பெரிய, அவர் பெரிய ஆளு, இந்த வேலை இவர் சின்ன ஆள், அப்படி கிடையாது. இன்னைக்கு ரோடெல்லாம் கிளீன் பண்றவங்க தான் உண்மையிலேயே பெரிய ஆளு. யாருக்கு தெரியாது பாருங்க, நம்முடைய உள்ளங்களுக்கு பாருங்க, அவங்க தான் பெரியவங்க. ஆனா யாரும் மதிப்பு கொடுக்கறது இல்லை அவங்களுக்கு. ரோடு கிளீன் பண்ணவங்க தானே, தெரு கிளீன் பண்ண நினைக்கிறோம். ஆனா அவர்கள் எல்லாவற்றையும் கிளீன் பண்றதுனால தான் நம்ம எப்படி இருக்கோம், நமக்கு ஆரோக்கியமா இருக்கிறோம். அதுக்கு அந்த வேலை பெரிய வேலை. ஆனா அதுக்கு மதிப்பு கொடுக்கறது இல்லை. பெரிய டாக்டர், இன்ஜினியர், பெரிய பெரிய ஆளு, பெரிய பணம், அப்படிதான் நம்ம நினைக்கிறோம். ஆனா எந்த வேலை உங்களுக்கு கர்த்தர் கொடுக்கிறாரோ அந்த வேலையை நல் மனதோட, அதான் வசனம் அங்க சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, மனுஷன் ஊழியம் செய்ய கர்த்தர் நல் மனதோடே ஊழியம் செய்யுங்கள், நல் மனதோடே செய்யுங்கள். உங்க வேலையை நல்ல மனசோடு செய்யுங்க, அது ஆசீர்வாதமா இருக்கும். நீங்க போறது நல் மனதோடு செய்யுங்க, எந்த செஞ்சாலும். ஏன்னா இதுக்கெல்லாம் பிரதிபலியை கொடுக்க ஆண்டவர் வருகிறார். நீ எப்படி செஞ்சீங்க, நீங்க எல்லாத்தையும் ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு தெரியுமா உங்களுக்கு? நீங்க கூகுள் எல்லாமே ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு. கூகுளே ரெக்கார்ட் பண்ணும்போது ஆண்டவர் சும்மா இருப்பாரா? அவர் அதுக்கு மேல எந்த சமயம் என்ன எல்லாம் ரெக்கார்ட்ல இருக்குது. ஞாபக புஸ்தகம், அந்த புஸ்தகம், இந்த புஸ்தகம், நிறைய புஸ்தகம் ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்குது. சோதரம் உங்களுக்கு ஏற்ற பலனை கொடுக்கும்படி அவர் சொல்லுகிறார். அப்பதான் சொல்றாரு, நீ நல்மனதோடு செய்தால். காயினை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, நீ நன்மை செய்தால் உனக்கு மேன்மை இல்லையோ, நீ நன்மை செய்யாததை ஆசைப்பட்டு பாவம் படுத்திருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதை நீ அறிந்திருக்க வேண்டும். பாருங்க, நம்ம செய்யற காரியம் நமக்கு திரும்ப வரும். கோபத்திலே பண்ணாத கோபம் திரும்ப வரும்.
சந்தோஷம்னா சந்தோஷம் உங்களுக்கு திரும்ப வரும். நீ அன்பா பண்ண அன்பு திரும்ப வரும். அப்போ எதை செஞ்சாலும் கர்த்தருக்கென்று நல்மனதோடு செய்யுங்க. வீட்டுல செஞ்ச வேலைகள் நல்மனதோடு செய்யுங்க. ஆபீஸ்ல செய்யற வேலைகள் நல்மனதோடு செய்யுங்க. எந்த வேலையா இருந்தாலும் சந்தோஷமாக நீங்கள் முழு ஈடுபாடோடு செய்வதை கர்த்தர் விரும்புகிறார். அப்படி செய்தால் உங்களுக்கு பிரதிபலன். ஒரு நாளைக்கு நீங்க குறைஞ்ச சம்பளமா இருக்கலாம், ஆனா கர்த்தர் உங்களுடைய ஃபெய்த்ஃபுல்னஸ், உங்களுடைய உண்மைத்தன்மையை பார்த்து அப்படியே உங்களை உயர்த்த நாட்கள் வரும். சோத்திரம். எனக்கு இந்த சின்ன இந்த வேலையா கொடுத்துருக்கேன், நான் எவ்வளோ படிச்சவங்க பாருங்க. இந்த கேரளால இருந்து வர்றவங்க எல்லாம் பார்த்துருக்கீங்களா? கேரளால ரொம்ப டிகிரி படிச்சவங்க, அதிகமா படிச்சவங்க கேரளால தான் இருக்காங்க. அந்த கேரளா மக்கள் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? எந்த வேலை கிடைச்சாலும் செய்வாங்க. கேரளால மக்கள் எந்த வேலை கிடைச்சா பாருங்க, ரொம்ப அதிகமான படிப்பு படிச்சுட்டு தமிழ்நாட்டுல வந்து டீ கடையில டீ கப்பு கழுவிட்டு இருப்பான். ஒரு மனுஷன் அப்படி கழுவிட்டு இருந்தானா, ரொம்ப படிச்சாலும் தெரியும், அவனுக்கு தெரியல இவன் எவ்வளவு படிச்சிருக்கானே தெரியாது. படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்கல, டீ கப்பு கழுவிட்டு இருந்தான். ஆனாலும் அப்ளிகேஷன் போட்டிருக்காங்க வேலைக்கு. ஒரு நாள் கழுவி திடீர்னு அவனுக்கு வேலை வந்தது. சோத்திரம். பார்த்தா எல்லாரும் ஆச்சரியப்பட்டார்கள். ஐயோ, இவ்வளோ பெரிய படிப்பு படிச்சவன் டீ கிளாஸ் கழுவி இருக்கிறானே என்று பெருமைப்பட்டாங்க. ஆனா நம்ம ஆட்கள் என்ன செய்வாங்க தெரியுமா? 10ஆம் கிளாஸ் படிச்சா கூட குனிஞ்சு வேலை செய்ய மாட்டாங்க. நான் படிச்சுட்டேன் படிச்சுட்டேன்பாங்க. இப்படிதான் நடந்து கொண்டிருக்குது. எந்த வேலை பாருங்க, நீ எவ்வளவு படிச்ச வேலைக்கு வேலை கிடைக்காட்டாலும் கிடைச்ச வேலைக்கு நீங்க வேலை செய்யுங்க. அதுல நல்மனதோடு செய்து பார்த்தீங்கன்னா கர்த்தர் ஒரு நாள் உங்களை உயர்ந்த நிலைமைக்கு கொண்டு போவார். அதை தான் நம்ம வேதத்திலே வாசிக்கிறோம். அப்படிப்பட்ட நிலைமைகள் தான் வாசிக்கிறோம். அப்படிப்பட்ட நிலைமையில் நிறைய தேவனுடைய பிள்ளைகள் உண்டாயிருக்கு. காரணம், உண்மையாய் நல்மனதோடு செஞ்சபடினால். இன்றைக்கு உங்களுக்கு மனசே இல்லை, இந்த வேலை எனக்கு மனசு இல்லை, என்ன செய்ய இஷ்டமே இல்லை, நான் செய்யறேன்னு நினைக்கிறீங்களா? இன்னைக்கு சந்தோஷமா செய்யுங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலை சந்தோஷமா செய்யுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்தும் நாள் வந்திருக்கிறது. இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களுக்கு சொல்றாரு, நீ கவலைப்படாத, இந்த வேலையை செய். கர்த்தர் உனக்கு கொடுத்தால் அது செய், அது கொடுக்காட்டா நீ செய்யாத. நீ செய்கிற வேலையில சந்தோஷமா செய், குடும்ப வேலையில சந்தோஷமா, சமையல் சந்தோஷமா செய், நீங்க ஆபீஸ்ல சந்தோஷமா செய், மண் வெட்டுற வேலையா இருந்தாலும் சந்தோஷம், விவசாயம் சந்தோஷமா செய், எதை செஞ்சாலும் சந்தோஷமாய் நல்மனதோடே செய்யுங்கள், கர்த்தருக்கென்று செய்யுங்கள். அவர் அதற்கு பிரதிபலனை உங்களுக்கு கண்டிப்பா கொடுப்பார். அவர் கொடுக்கும்போது உங்களால என்ன செய்ய முடியாது, பொறுத்து கொள்ள முடியாத அளவுக்கு மற்ற ஜனங்கள் பெருமைப்படுற அளவுக்கு கொடுப்பார். அதனால இந்த காலைவேளையில ஒப்பு கொடுப்போமா? நீங்க என்ன செய்து கொண்டிருக்கிறீங்க? வேலையை குறித்து கவலைப்படுறீங்களா? எனக்கு இந்த சின்ன வேலை கொடுத்துட்டாங்க, நான் பெரிய படிப்பு படிச்சிருக்கிறேன்னு நினைக்கிறீங்களா? நீ பெரிய படிப்பு படித்தாலும் கொடுக்கப்பட்ட வேலையில உண்மையாயிரு. கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உயர்த்தும் நாள் வந்து விட்டது. அதனால அந்த வசனம் சொல்லுது, என்ன சொல்லுது? ஓ, மனுஷருக்கென்று ஊழியம் செய்யாமல் கர்த்தருக்கு நல்மனதோடே ஊழியம் செய்யுங்க. அருமையான சகோதர சகோதரிகளே, தேவனுடைய பிள்ளைகளே, நல்மனதோடே மனசு நல்ல காரியத்தை வைத்துக்கிட்டு பேசுங்க, நல்ல காரியத்தை வேலை செய்யுங்க. அது கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வருவார். இந்த நாட்களில் ஒப்பு கொடுக்கீங்களா? கர்த்தர் உங்களுக்காக ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார், அப்படியே ஒரு உயர்வை வைத்திருக்கிறார். நல்மனதோடு செய்யுங்க. சின்னதா இருந்தாலும் சரி, பெருசா இருந்தாலும் சரி, நல்மனதோடு செய்யுங்க.
பிரதிபலனை எதிர்பாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, இந்த அருமையான காலை வேளையிலே உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீர் கொடுத்த வசனத்துக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எதை செய்தாலும் கர்த்தருக்கென்று நல்மனதோடே செய்யத்தக்கதாக செய்கிற வேலைகளை நீர் ஆசீர்வதிக்க நாங்கள் ஜெபிக்கிற இந்த வசனத்தின்படி நடக்க உதவி செய்யுங்க. கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தினாலே ஆண்டவரே, கஷ்டத்தோடு நஷ்டத்தோடு இருக்க எல்லா ஜனங்களையும் விடுதலை பெறட்டும். ஓ, சரியான வேலை இல்லை, சரியான சம்பளம் இல்லை, சரியான வாழ்க்கையில் உயர்வு இல்லை என்று சொல்லிக் கொண்டிருக்க எல்லாருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே நீர் அவர்களுக்கு சரியான ஆசீர்வாதத்தை கொடுக்க ஒப்புக்கொடு தாழ்த்துகிறோம். பெரிய காரியங்களை செய்யும் கர்த்தருக்காக அவர்கள் அந்த சாட்சியாய் நிற்கத்தக்கதாக ஒரு நல்ல அற்புதத்தை அடையாளத்தை செய்யும்படி ஜெபிக்கிறேன். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதா, ஆமென். கர்த்தாவே உங்களை ஆசீர்வதிப்பாராக. மனுஷருக்கென்று ஊழியம் செய்யாமல் கர்த்தருக்கென்று நல்மனதோடு செய்யுங்கள். கர்த்தர் உங்களை உயர்த்தும் நாள் வந்துவிட்டது. தொடர்ந்து இந்த லோகோஸ் வார்த்தை பாருங்கள். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தை உங்களை ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை உங்களுக்கு வரும் வரையிலும் நம் எல்லாரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.